வணக்கம். மீன ராசி சனி வக்ர நிவர்த்தி பலன்கள் 2024. வருகின்ற 4/11/2024 சனி பகவான் வக்ர நிவர்த்தி பெறுவார். மீன ராசிக்காரர்களுக்கு அதிவேகமாக செயல்பட்டு உங்களுக்கு சோதனைகளையும் சோதனைகளை கடந்த பின் சாதனைகளையும் படைக்கக்கூடிய அமைப்பில் இருக்கும். ஏழரை சனியில் விரயச்சனியாக இருக்கக்கூடிய சனி பகவான் வக்ர நிவர்த்தி பெற்றவுடன் அவருடைய இயல்பான பாதையில் சென்று அதிகப்படியான பலன்களை கொடுப்பார். என்ன பலன்களை மீனராசிக்காரர்களுக்கு கொடுப்பார்? ஏழரை சனி வந்துவிட்டாலே பல வகையான கஷ்ட நஷ்டங்கள் இருக்கும். விரயச்சனியாக இருக்கும்போது பெரிதளவு பாதகத்தை செய்ய மாட்டார். ஆனால் விரயங்களை செய்து கொண்டு இருப்பார். குடும்பத்துக்காக செலவு, செய்கிற தொழிலுக்காக செலவு, எடுக்கின்ற முயற்சிகளுக்கு செலவு, தேவையில்லாத செலவுகளும் தேவையில்லாத பண விரயங்களும் அவ்வப்போது வந்து கொண்டே இருக்கும், செலவாகி கொண்டே இருக்கும். கடனாளிகளாக கூட மாற்றுவதற்குண்டான வழி இருக்கும். ஆனால் உங்களுடைய சொந்த ஜாதகத்தில் தசா வலிமையாக இருந்துவிட்டால் ஏழரை சனியாக இருந்தாலும் பாதகங்கள் என்பது குறைந்தே காணப்படும். ஏழரை சனியாக வரும்போது என்ன தசா நடக்கக்கூடாது? செவ்வாய் தசா இருக்கக்கூடாது. ஏன்னு கேட்டிங்கன்னாக்கா செவ்வாய் சனி பகை. அப்படி இருக்கும்போது செவ்வாய் தசாவாக வந்துவிட்டால் உடன்பிறப்புகளால் பிரச்சனை, நிலத்தால் பிரச்சனை, சொத்தால் பிரச்சனை, சொந்த பந்தங்களால் பிரச்சனை என்பது வந்து கொண்டு இருக்கும். ராகு தசாவாக இருந்தால் உங்களுடைய சுயநலம் இல்லாமல் பல வகையிலும் சிக்கல்களில் மாட்டிக்கொள்ளக்கூடிய அளவிற்கு பலன்களை கொடுத்து விடுவார். ராகு தசா என்பது சனி ஏழரை சனியாக இருக்கும்போது வருவது செய்ய வேண்டியதை விட்டுவிட்டு செய்யக்கூடாத பல தவறுகளை செய்ய வைத்து விடுவார். நம்பிக்கை இல்லாத மனிதர்களாக மாற்றி விடுவார். கடனாளிகளாக மாற்றி விடுவார். உடலில் சில நோய்கள் வந்து போவதற்குண்டான வாய்ப்புகள் இருக்கும்.
சனி பகவான் வக்கர நிவர்த்தி பெற்றவுடன் வேகமாக செயல்பட்டு ஓராண்டுக்கு பிறகு ஜென்ம சனியாக வரும்போது எண்ணற்ற துன்பங்களை கொடுத்து விடுவார். ஆகையால் தசா நல்ல நிலையில் இருக்கிறதா என்பதை மீனராசிக்காரர்கள் முதலில் பரிசீலனை செய்து பார்த்து கொள்ள வேண்டும். செவ்வாய் தசா ஆகாது. ராகு தசா இருந்தால் மிக கவனமாக இருக்க வேண்டும். கேது தசா பல வகையான கஷ்ட நஷ்ட துன்பம் அவமானங்களை கொடுக்கும், இழப்புக்களும் அதிகரிக்கும். அது மட்டும் இல்லாமல் கேது பகவான் எந்த இடத்தில் இருந்திருந்தாலும், உங்களுடைய சொந்த ஜாதகத்தில் எந்த ராசிகளில் அமர்ந்திருந்தாலும் கேது தசா கூடியது. சனி தசாவும் அவ்வளவு சிறப்பாக இருக்காது. சனி பகவான் பல வகையான பொருளாதார நெருக்கடிகளும் பொருள் இழப்புகளும் குடும்பத்தில் பிரச்சனைகளும் எண்ணற்ற துன்பங்களையும் தருவது சனி தசாவிலும் நடக்கும். அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு சூரிய தசாவாக இருக்கிறதா மிக கவனமாக இருக்கணும். காரணம், அரசாங்கத்தால் பிரச்சனை, அரசாங்க ஊழியர்களால் பிரச்சனை, கடன் வாங்கியதால் பிரச்சனை, கடன் கொடுத்ததால் பிரச்சனை என்று பல வகையிலும் பிரச்சனைகளை கொடுத்துவிடும். மற்ற சுபகிரகங்களுடைய தசாவாக இருந்துவிட்டால், அதுவும் ஆட்சி உச்சம் பெற்று அமர்ந்த கிரகங்களுடைய தசாவாக இருந்தால் கஷ்டங்கள் குறைந்து நஷ்டங்கள் குறைந்து நற்பலன்கள் என்பது அவ்வப்போது நடந்து கொண்டே இருக்கும். இருந்தாலும் மிக கவனமாக இருக்க வேண்டும் மீனராசி. காரணம், சனி பகவான் எந்த நாளிலுமே நற்பலன்களை செய்ய மாட்டார். ஏழரை சனியாக வந்துவிட்டால், அர்த்தஷ்டம சனியாக வந்தால், கெண்டக சனியாக நின்றால் அஷ்டம சனியாக கஷ்டங்களை கொடுப்பார். ஆகையால் மிக கவனமாக இருந்துவிட்டால் பாதகங்களிலிருந்து மீண்டு வரலாம். கவனமாக இருக்கணும்னு கேட்டிங்கன்னாக்கா உங்களுடைய உழைப்பை, உங்களுடைய வருமானத்தை அதை மட்டும் வச்சு வாழ்க்கை நடத்துறது இருந்தால் பரவாயில்ல. கடனாளிகளாக இருந்தால் அல்லது பல வகையான பிரச்சனைகளை சந்திக்கக்கூடிய மனிதர்களாக இருந்தால் மிக கவனமாக இருக்க வேண்டும் மீனராசி. மீனராசிக்காரர்கள் சனி பகவான் வக்கர நிவர்த்தி என்பது அடுத்தது 6 மாதங்களுக்கு பிறகு, வக்கர நிவர்த்தி பெற்ற 6 மாதங்களுக்கு பிறகு ஜென்ம சனியினுடைய தாக்குதல்களை சிறிதளவு கொடுத்து கொண்டே இருப்பார். விரயங்கள் என்பது அதிகப்படியாக நடந்து கொண்டே இருக்கும். தொழிலில் திடீரென்று வீழ்ச்சிகளை சந்திக்கலாம். கணவன் மனைவிக்குள் ஒற்றுமை இல்லாத தன்மையாக இருக்கும். நண்பர்களும் நம்பிக்கை தக்கவாறு இருக்க மாட்டார்கள். அது மட்டும் இல்லை, உங்களுடைய வியாபாரமாக இருந்தால் எதிர்ப்புகளும் எதிரிகளும் திடீரென்று உங்களுக்கு தொல்லைகளும் கஷ்டங்களும் கொடுக்க ஆரம்பிப்பார்கள். இது சனி பகவான் மட்டும்தான் செய்வாரா? இல்லை, ராகு கேதுக்களும் செய்வார்கள்.
குரு பகவானும் செய்வார். குரு பகவான் இப்பொழுது இருப்பது 3ஆம் இடத்தில். உடல்நலத்தில் மிக கவனம் உங்களுக்கு. அடுத்ததாக கொடுக்கின்ற வாக்குறுதிகளை சற்று நிதானமாக சிந்தித்து அதற்கு பிறகு நீங்கள் வாக்குறுதிகளை கொடுக்கலாம். இல்லை என்றால் கொடுத்த வாக்குக்காக மற்றவர்களுடைய உதவிக்காக பிரச்சனைகளில் சிக்கி தவிக்கின்ற சூழ்நிலையாகவே இருக்கும். மீனராசிக்காரர்கள் மற்றவர்களுக்கு உதவி செய்வது என்பது இந்த காலகட்டத்தில் பிரச்சனைகளை உருவாக்கி கொடுக்கும். கடனாளிகளாக மாற்றுவதற்குண்டான வாய்ப்புகள் இருக்குது. அது மட்டும் உங்களுக்கு பிரச்சனைகளாக வராது. தசாவும் சேர்ந்து உங்களுக்கு பாதகமாக அமைந்துவிட்டால் கடுமையான கஷ்ட நஷ்டங்களை சந்திக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையாக உருவாக்கும். ஆகையால் பொறுமையும் இறை நம்பிக்கையும் குலதெய்வ வழிபாடும் யாருடைய பிரச்சனையிலும் தலையிடாமல் குடும்பத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளாக இருந்தால் பொறுமையுடன் நீங்கள் கையாண்டால் பெரிதளவு பாதகம் இல்லாமல் சாதக பலன்களை பெறலாம் என்று சொல்லி இன்னொரு நல்ல பதிவில் உங்களை நான் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.